வணக்கம். ஜோதிடத்தில் இந்த பனிரெண்டு லக்னங்களுக்கு விதி மதி கதி இதை பற்றி ஒரு முழு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். கீழே ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், அது யூடியூப்பில் அப்படியே ஓப்பன் ஆகும். ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா அந்த லிங்க்கு கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் போகிறேன், நீங்கள் பார்த்துங்க. இல்லை என்னோடய யூடியூப் சேனல் டைரெக்டாக போய் பாருங்கள் ரீசெண்ட் வீடியோஸில். இதில் வந்து என்னென்னா, இந்த விதி அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஒருவர் ஜாதகத்தில் வலுத்திருக்கு அப்படின்னா விதிப்படி தான் வாழ்க்கை போகும். விதி தான் வந்து வலியதாக இருக்கும். இந்த ஐந்தாம் பாவம் வலுத்திருக்கு அப்படின்னா ஜாதகத்தில் நம்மளுக்கு தெரியும் நிறையா மீனிங் இருக்குது. ஐந்தாம் பாவம் பலம் பெறுவது, சுபகிரகங்கள் அதிகமாக இருப்பது, ஐந்து குடையவன் ஆட்சி உச்சம் பெறுவது. இதே லக்கண பாவங்கிறது நம்மளுடைய மூளை சிந்தனை, அதை நாம் மதின்னு எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து ஜாதகத்தில் லக்கணம், சந்திரன், சூரியன் இந்த மூன்று ஆங்கிள் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. லக்கணத்தை விதி, சந்திரனை மதி, சூரியனை கதின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நாம் கொஞ்சம் லாஜிக்காக பார்க்கும்போது லக்கணம் தலை சிந்தனை, உங்களுடைய படிப்பறிவு, உங்களுடைய செயல்திறன், அதுதான் ஓரளவுக்கு வந்து இது லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா விதி எவ்வளோ வலியதாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கட்டமைத்து கொள்ளலாம், நல்ல வழியில் நீங்கள் முன்னேறுவீங்க. அதுதான் இதோடைய கான்செப்ட். ஒன்பதாம் பாவம் விதியாக இருந்தாலும் சரி, நீங்கள் மூளை யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை விதி யூஸ் பண்ணாலும் சரி, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் என்பது மாறாது. அது இது வந்து கதி, நீங்கள் அடையக்கூடிய கடைசியாக அடையக்கூடிய பலன், அதிர்ஷ்டம், யோகம், இதெல்லாமே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.